இன்றைய தேவ வார்த்தை லூக்கா 1:38. அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள். தேவதூதன் தோன்றி கன்னியாயிருக்கிற மரியாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்ற ஒரு செய்தி மரியாளுக்கு சொன்னபோது அவளுக்கு கலக்கம் இருந்தது. இது எப்படி ஆகும் என்ற ஒரு கேள்விகள் இருந்தது. கலக்கங்களும் கேள்விகளும் குழப்பங்களும் பயமும் இருந்த போதிலும் மரியாள் சொன்ன வார்த்தை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. தேவனுக்கு மரியாளை குறித்து பெரிதான திட்டம் இருந்தது. தன்னுடைய ஒரே பேரான குமாரனை மரியாள் சுமக்க வேண்டும் என்பது தேவ திட்டம். ஆனால் அந்த திட்டம் எதுவுமே அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் கூட, அதனுடைய பின் விளைவுகள் எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று தெரிந்தும் கூட மரியாள் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறாள். பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டம் அவளுடைய வாழ்க்கையிலே பெரிதாய் இருந்தது. ஆனால் அந்த க்ஷண பொழுதின் காரியங்களை நினைத்து ஒருவேளை அவள் இந்த காரியங்களை மறுத்திருப்பாளே ஆனால் உன்னதரை, இரட்சகரை சுமக்கிற ஒரு பாக்கியத்தை அவள் இழந்திருப்பாள். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆனால் தற்போது நடக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு பயங்கள், குழப்பங்கள், ஏன் இது எனக்கு நடக்கிறது என்ற கேள்விகள் இருக்கலாம். ஆனால் தேவன் அதை உங்கள் வாழ்க்கையிலே அனுமதிக்கிறது ஒரு பெரிய திட்டத்தை வைத்துதான் அனுமதிக்கிறார் என்பதை உணர்ந்து காலை வேளையிலே மரியாள் சொன்னது போல, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய நோக்கத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில ஆக கடவது என்று சொல்லி பூரணமாய் நம்மை ஒப்பு கொடுக்கலாம். ஏனென்றால் கர்த்தருடைய சித்தம் நம் வாழ்க்கையில நிறைவேறும் போது அது பெரிதான மகிழ்ச்சியை தரும், பெரிதான கிருபைகளை தரும். ஆகவே அந்த தாழ்த்துகிற இருதயத்தையும் அர்ப்பணிக்கிற இருதயத்தையும் தேவ சித்தத்திற்கு பூர்ணமாய் ஒப்பு கொடுக்கிற இருதயத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆமென்.